ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? କେମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஷாப்பிங் மாதிரி. அதுவும் இல்லாமல் நான் வந்து ஒரு ஆறு மாதமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்த விஷயம் இன்றைக்கி நடக்க போகுது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எப்போவுமே நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் வந்து அங்கே போயிருக்கேன், எனக்கானதை நான் செஞ்சுருக்கேன். இங்கே வந்ததுலேருந்து நான் வந்து எந்த ஒரு இதுவுமே நான் எனக்காக நான் பண்ணிக்கிட்டது கிடையாது. இன்றைக்கி வந்து எனக்காக ஒரு இது பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து ஃபுல் சப்போர்ட்டோட, என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோட. அவர் நான் கேட்டேன், நான் அவர் வேணான்னு தான் நான் கண்டிப்பாக வேணான்னு சொல்லிட்டு இருப்பேன், இல்லை ஓகே அப்படின்ட்டு இருப்பேன். பட் அவரே வந்து நீ இது பண்ணு அது பண்ணுன்னு நிறையவே சஜஷன் கொடுத்தாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸ் ஆகிட்டுருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நான் வந்து ஃபுல் வியூவை உங்கள் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒல்லி ஆகிட்டேன் இங்கே பாருங்கள். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்து எனக்கு இப்போ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? ஃபுல்லாக வந்து லூஸ் ஆயிடுச்சு. உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து என்னால் போடவே முடியாமல் இருந்துச்சு, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. இப்போ போடும்போது அது ரொம்ப தொல தொலன்னு இருக்கவும் ஒரு மாதிரி எனக்கே என்ன சொல்கிறதுனே தெரில. சரண்யா அக்காவும் வந்து வீடியோ கால் பண்ணி நான் அவங்களுக்கும் காட்டிட்டு குதிச்சுட்டு இருந்தேன். அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம நினைக்காம நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணணும்னு நம்ம ஸ்ட்ராங்காக நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற இது வந்துடுச்சு. ஏன்னா அறுபத்தி ஆறுலேருந்து இப்போ அறுபத்தி ஒன்று ஒன்றரை அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இன்னும் இப்போ ஒரு மாதத்துக்கே வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இறைக்கிறது வந்து கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன் தான் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் வந்து காட்டுறேன் என்னென்ன போக போகிறோம். அதே மாதிரி சாரியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கரண்ட் போச்சு. சாரியும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி, என்னோடய பர்த்டே, அதுக்கப்புறம் வந்து கயிறு கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஆனிவர்சரி. இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு பேர் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. பார்சல் வந்துச்சுன்னா அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் என்னோட அதுக்கப்புறம் வந்து என்னோடய ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு மூணு சேரீ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இப்போ தான் நீங்கள் என் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க கிளம்பியாச்சு. வேகான வெயிலில் வந்து கிளம்பிட்டுருக்கோம். என் கூட ஒரு அக்காவும் கிளம்பிட்டுருக்காங்க. அவங்களோட ஃபேஸ் காட்ட வேணாம், சும்மா அந்த அக்காவும் மட்டும் காட்டுறேன். பஸ் கெத்துட்டு ஆகும் போது
ஆ ବାରଟାରେ ବସୁଛି, ବାରଟା ପନ୍ଦରରେ ବସୁଛି।
பஸ் கெத்தாகும் பன்னெண்டு மணிக்கு வரும் பஸ்ஸு. இப்போ வந்து கிட்டத்தட்ட பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, இங்கே எப்படி பண்ணுவாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் என்ன விஷயத்துக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ வெயிலாக இருக்குன்னு. பசாமி யார் வீட்டில் சிக்கன் வாசனை வருது.
ହୁଁ, ଚିକେନ।
ம்
ଆଜି ସଣ୍ଡେ ଅଛି ନା।
ம்
ହବ ନ ମାଇଲେ ଭାରି ଅବାଗିଆ ପେଟ ଫେଟ ଟେକି ଭଲ।
இது வந்து நம்மளோட இது பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம். இங்கே தான் நம்ம ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து வாங்குவோம். இந்த கடையில் தான் ஏதாவது பருப்பு, அதுக்கப்புறம் சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி வேணும்னா இந்த இடத்துல நாங்கள் வாங்குவோம். இந்த இந்த சைடு வந்து காய்கறி இருக்குது. இந்த பக்கம் காய்கறி வாங்கிப்பாங்க, அந்த பக்கம் வந்து மளிகை சாமான் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் காய்கறி வாங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பஸ்ஸில் வந்து உட்காந்தாச்சு. கரெக்டாக வந்து நாங்கள் பன்னெண்டரைக்கு தான் வந்து பஸ்ஸே வந்துச்சு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப பசிக்குது வேற. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலுக்கு வந்துட்டோம். சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ହେଲେନି।
ம் ரொம்ப பசிக்குது.
ଡାଲି କଥା କୁହନ୍ତୁ।
ம் இதுதான் எனக்கு பிடிச்ச விஷயம். நான் வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் வெளியில் யாருக்கும் தெரியாமல் சாப்பிடுவேன். பட் வீடியோ போடுறதுனால கேட்பாங்க. சரி ஓகே, நம்ம என்ஜாய் பண்ணணும்ல, நான் எப்படி சாப்பிட்றேன்னு பாருங்கள்.
ଗେବି ପକା।
சிக்கன் சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். எனக்கு ஃபஸ்ட்டு டைமாக வீடியோ எடுக்க போகிறேன். சூப்பராக.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நாம் வந்து முதல்ல வந்து வளையல் வாங்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். பார்த்தோம் அப்படின்னா என்னன்னு தெரியல, இந்த சைடு முழுக்க வந்து கண் கடைங்க எல்லாமே வந்து மூடி வச்சுருக்காங்க. நீங்களே வேணால் பாருங்கள். இது வந்து பூ வந்து இங்கே அலங்காரம் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே வந்து கல்யாணம் ஆச்சு அப்படின்னா காரில் வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூ, அதுக்கப்புறம் சன் செண்டை பூ அந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா பார்லருக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு எனக்கே. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் தான் நான் வந்தது. எனக்கு நல்லாவே வந்து அவங்க வந்து என்கிட்ட பேசி நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசி அவ்வளோ அழகாக என்கிட்ட இது பண் இது பண்ணுறீங்களா அது பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து அதோட ரேட்ஸ் எல்லாமே சொல்கிறேன். ஸ்டெப் கட்டிங் தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஆனால் அவங்கக்கிட்ட கொ சொன்னது வந்து கொஞ்சமாக கட் பண்ணுங்க, ரொம்ப வந்து ஸ்டெப் கட்டிங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா இது வந்து ரொம்ப சின்னதாக நீ பண்ணிக்கிட்ட அப்படின்னா ஸ்டெப் கட்டிங் மாதிரி தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தேவைப்பட்டது அதை தான். ஏன்னா நிறைய வந்து என்னோடய ஹேர் வந்து ரொம்ப வெடுப்பு வெடுப்பாக இருக்குது. நம்ம ஸ்டெப் கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வெடுப்பு வராமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். அதனால தான் நான் மெயின் காரணத்துக்கு இந்த ஒரு காரணத்துக்காக தான் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு, ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு. அதை கண்டிப்பாக நான் நான் லாஸ்ட்டில் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எவ்வளோ ரேஞ்ச் என்ன ஏதுன்னு தெரியாது. அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்ருக்கீங்க எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நான் தமிழ் பொண்ணுன்னு சொன்னதுமே இன்னுமே ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சி. சரி ஓகே, அவங்க வந்து என்னை பார்த்த உடனே அவ்வளோ ஹாப்பியாக ஆயிட்டாங்க. உண்மையாகவே தமிழ் பொண்ணுங்களா, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தாங்க. எப்படி யூடியூப் சேனல் ரன் பண்ணீங்க, என்ன வீடியோஸ் போடுறீங்க, என்ன வ்ளாக் போடுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி நானும் வந்து ஒவ்வொன்றாமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய விஷயங்கள் வந்து அவங்களும் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க, நானும் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என் கூட வந்த அக்கா வந்து ஜூம் பண்ணி விட்டாங்க, அதனால் எல்லாருக்கும் ஹார்ட் காட்டுறேன். முதல்ல வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க, தண்ணியில் தான் ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீர் கூட எடுத்துக்கிட்டு அவங்க வந்து தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க என் என்னோட இதை ஹேரை. ஏன்னா இவ்வளோ லென்த்தாக இருக்கா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் நினச்சது அவங்களுக்கு வந்து ரெண்டு வாட்டி சொன்னேன், தயவு செஞ்சு குட்டியாக மட்டும் கட் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க ஸ்டெப் கட்டிங்னா இப்படி தாம்மா அப்படின்ட்டாங்க. சரி அது ஓகே அப்படின்ற மாதிரி எனக்கு. ஆனால் எனக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. பிடிச்சதுனால மட்டும்தான் சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. அந்த காஸ்ட்டுக்கும் அந்த ஒரு ஒரு இதுக்கும் வந்து எனக்கு வர்த்தபுளாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட இதுவும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது நான் ஹாப்பியாக இருக்கிறதும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும்போது நீ உனக்கு என்ன தோணுன்னு தோணுதுன்னு நினைக்கிறியோ அதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவங்களே தான் எனக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அதிகமாக வந்து இந்த மாதிரி மேக்கப் போடுறது, லிப்ஸ்டிக் போட விடுவாங்க, ஹேர் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஐப்ரோ பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது. பட் இப்போ அவங்களாவே தான் சொன்னாங்க, நீ பண்ணிக்கோ உனக்கு அது நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பண்ணதுக்கப்புறமே எனக்கு ரொம்பவே ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. அவங்க சொன்னாங்க ஒரு டூ டேஸ் கழித்து இல்லைன்னா ஒரு நாள் கழித்து உங்களுக்கு நல்லா க்ளோவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஃபேஸ் வந்து செம்மையாக க்ளோவிங்காக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் மண்டையில் கொண்டை மாதிரி மாட்டி விட்டாங்க. மாட்டி விட்ட உடனே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட் பாட்டாக வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க ஸ்டெப் கட்டிங்காக. நான் கூட நினச்சேன் குட்டி குட்டியாக கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டெப் கட்டிங் பண்ணால் ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்ட்டு நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் எப்போவுமே தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஃபேஷியல் பண்ணுவேன், கோல்டன் ஃபேஷியல் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஹேர் கட் பண்ணுவேன். ஸ்ட்ரைட்டாக தான் கட் பண்ணுவேன், இல்லைன்னா யூ ஷேப்பில் கட் பண்ணுவேன். ஆனால் நல்ல செம்ம க்ரோத்தாக இருக்கும். ஸ்டெப் கட்டிங் எப்போவுமே பண்ணது கிடையாது. நான் இந்த டைம் பண்ணது என்னென்னா, என்னோடய ஹேர் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கிறதுனால மட்டும்தான் ஸ்டெப் கட்டிங் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த எட்ஜில் எல்லாமே ரெண்டு ரெண்டாக வந்து வந்துடும், முடியில் இருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டாக வந்து வந்துடுச்சு அப்படின்னா அது நம்மளால் ஃபேஸ் பண்ணவும் முடியாது, நாமளாக பார்த்தும் கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி பார்லர் போகணும் அப்படின்னா அவங்க வந்து ஸ்டெப்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து எடுத்து நம்மளை கட் பண்ணும்போது ஏதோ ஓரளவுக்கு டேமேஜ் ஆன முடி வந்து சேஃபாக நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே நல்லா ஆயில் வச்சு நான் வந்து மு முடியை வந்து நல்லா பராமரிக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் எவ்வளோ வளருது என்ன ஏதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதனால தான் மெயின் ரீசனாக நான் வந்து இதை வந்து கட் பண்ணேன். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அவுட்ஃபுட் கூட எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்போவுமே லாங்காக ஹேர் பார்த்து பார்த்து குட்டியாக பார்த்த உடனே இன்னுமே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே ஒடிசாவுக்கு வந்ததுலேருந்து எப்போவுமே ஒரு வாட்டி கூட நான் பார்லர் போனதே கிடையாது. நான் நானாகவே வந்து பிளேடு ரேசர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பண்ணிப்பேன், இல்லைன்னா பிளேடு வச்சு பண்ணிப்பேன், இல்லைன்னா சும்மா கம்முன்னு ஆயிடுவேன். இப்போ ஃபஸ்ட் டைமாக ஐப்ரோ ஷேப் பண்ணுறது, அதுக்கப்புறம் கட் பண்ணுறது, ஃபேஷியல் பண்ணுறது பார்க்கவும் ரொம்ப ஒரு மாதிரி என்னை ஏதோ இந்த பெரியவங்க எல்லாமே போய் ஆடம்பரமாக போய் இந்த நல்லா காசு இருக்கிறவங்கெல்லாம் போய் ஃபேஷியல் தான் இந்த சாரி ரொம்ப வளருது. பார்லருக்கு போகணும் அப்படி அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி, உண்மையாக சொல்கிறேன். அதை லாஸ்ட்டாக நான் வந்து சொல்லியிருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ ரேட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வீடியோ ஃபுல்லாக பார்க்காம நடுவில் கேட்டிங்கன்னா நான் ரேட்டு சொல்ல மாட்டேன், திருப்பி நீங்கள் இன்னொரு வாட்டி பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ கட் பண்ணி விடுறாங்க, மனசாட்சியே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் மட்டும் பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தேன் அங்கெல்லாமே. எந்த பக்கம் பாட் பாட்டா பாட் பாட்டா எடுத்து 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 கட் பண்ணி விட்டுறாரு அவர். அவங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வடிவேல் வந்து ஒரு ஃபிலிமில் வந்து மண்டை இந்த மாதிரி கொண்டை போட்டு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி தான் எனக்கே ஃபீல் ஆச்சு. எப்படி என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஆ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஸ்டெப் கட்டிங் பண்ணால் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு டைமாக தான் நான் வந்து இப்போ வந்து போட்டுரு கட்டிங் பண்ணியிருக்கேன். எப்போவுமே you shape நே நேராக கரெக்டாக லெவல் வச்சு தான் பண்ணுவேன். அதனால தான் எனக்கு வந்து தெரியாது அந்த அளவுக்கு. நீங்கள் வந்து டேமேஜ் ஆகுமா என்ன ஏது ஏய் அதனால தான் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஸ்டெப் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கேயும் ஸ்டெப் கட்டிங் பண்ணால் எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு தெரியும். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது அப்போவே வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் செவன்டீன் அப்போல்லாமே வந்து சும்மா கட் பண்ணி விட்டாவே இரநூறுபா முந்நூறுபா வாங்குவாங்க. இது வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல, பட் அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி காசு வாங்குவாங்க. அதனால் நீங்களும் எனக்கு சொல்லுங்கள், எந்தெந்த ஊரில் இருந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க என் வீடியோ, எந்தெந்த ஊர்லேருந்து எவ்வளோ எவ்வளோ வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இது ஏதோ ஹேர் ட்ரை மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, நேராக இருக்கிற மாதிரி இந்த இது. ஏன்னா கட் பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப எனக்கு வந்து இந்த விறகு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, காஞ்சி போன புல் மாதிரி, அப்படி தான் என்னோடய முடி இருக்கும். இது பண்ண உடனே நமக்கு வந்து கைக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. அதுக்கு தான் சொல்கிறேன், இது வந்து ஸ்மூத் ஆன ட்ரையரா இல்லை என்னது என்ன எனக்கே தெரியல. பொம்மை மட்டும் ஏதோ இந்த கோட் போட்டு நிற்கிற மாதிரி அப்படியே பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது இது கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் ஃபேஷியல் எல்லாமே பண்ணிக்கிட்டேன். ஃபேஷியல் பண்ணி ஐப்ரோ எல்லாமே ஷேப் பண்ணிட்டேன். அது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா என் கூட வந்த அந்த அக்காவும் வந்து ஃபேஷியல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நான் பண்ணியிருக்கும் போதே பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன நினச்சோன்னா ஒரு ஆள் தான் ஃபேஷியல் பண்ணுவாங்கன்னு. அங்கே இருந்த நாலு மூணு பேருமே வந்து ஃபேஷியல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா நான் முதல்ல பண்ணிக்கிறேன்க்கா, ஏன்னா நீங்கள் வீடியோ எடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அக்காவும் எனக்காக வீடியோ எடுத்து கொடுத்துட்டாங்களா, அதனாலேயே வந்து ரொம்ப ரொம்ப லோ லேட் ஆகிடுச்சு. நாங்கள் போனது வந்து பன்னெண்டு பன்னெண்டரைக்கு நினைக்கிறேன் பஸ்ஸில் ஏறினது. வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளேயே. அவ்வளோதான். இந்த வீ வீடியோ எப்படி இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் வீடியோ இருக்குது, அவ்வளோதான். இல்லை என்னன்னு தெரில, எனக்கு ரொம்ப வாய்ஸ் வந்து திணறிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட் டைம் நானாக போய் கட் பண்ணதுனால அப்படி இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து சீவிட்டாங்க பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து இழுத்து விடுறாங்க. ஆனால் ஃபேஷியல் பண்ணும்போது கொஞ்சம் ஃபேஸ் வந்து எரியிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்களே பாருங்கள், பேய் மாதிரி தான் இருந்திருக்கும். நானே பேய் மாதிரி தான் இருந்திருப்பேன். நீங்கள் பார்த்துமே என்னக்கா இது அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதனால தான் நான் அங்கேயே பேக்கில் வந்து எடுக்கலாம் ஃபோட் வீடியோ அப்படின்னு பார்த்தேன். பட் அப்போதைக்கு ரொம்ப பேர் வந்துட்டாங்களா, அதனாலே வந்து என்னால் வந்து இது எடுக்க முடியல. என்னால் பேக் சைடில் வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்கேன். வேணால் நான் அது வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், இல்லைன்னா லாஸ்ட் வீடியோவில் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா எந்திரிச்சு வந்திருப்பேன். நான் நான் எனக்கே தெரியாது நான் எடுத்திருக்கேனா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முடியை வச்சு பார்த்த உடனே செம்ம ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இது இவ்வளோதான் இருக்கா முடி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொன்னாங்க அக்கா. நான் வந்து திரும்பிக்கிட்டு இருந்தேன். அந்த அக்கா திரும்பினதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஐப்ரோ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் அவங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். அவங்க எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி கண்ணாடியில் வச்சு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் என் வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஒளறி இருக்கும். தயவு செஞ்சு அதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் உங்கள் உங்களோட மனசை கொஞ்சம் பெரிய மனசை பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் வாய்ஸ் வந்து ஒளறிடுச்சு, கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. பாருங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். அப்போது ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து என்னை படுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் படுத்துட்டு அது என்னடா அப்படின்னா நவுந்துக்கிட்டே வேறு போகுது, எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், இங்கே வேறு மாதிரி இருக்குது. நான் வந்து முடிச்ச உடனே உடனே நான் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து வெறும் தண்ணியை வச்சுக்கிட்டு ஃபேஸை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் வந்து செல்ஃபியில் வந்து நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏதோ வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்துன்னு வந்து என் மூஞ்சில போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னடா பேய் தானடா இது அப்படின்னா சத்தியமாக என் மூஞ்சை பார்க்கும்போது நானா இது அப்படின்ற மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு.
அவங்களும் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து எப்போவுமே ஃபேஷியல் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கிட்டத்தட்ட ஏ ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஃபேஷியல் பண்ணி அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து நான் வந்து கேட்டேன் அவங்கக்கிட்ட, எப்போவுமே இந்த ஒரு வாட்டி பண்ணால் நம்ம எப்போவுமே பண்ண மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்ம விருப்பம் தான், நம்ம எப்போவுமே பண்ணணும்னு அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நானும் லூஸ் மாதிரி என்ன பேசியிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த முதல் கோட்டிங்கு, ரெண்டாவது கோட்டிங்கு, மூணு கோட்டிங்கு, நாலு கோட்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அஞ்சு கோட்டிங் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து ஒரு க்ரீம் வச்சு இந்த மாதிரி ஒரு ஆ ஆஃப் அன் ஹவர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா மூஞ்சி தேய்ச்சி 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 எனக்கு நான் நினச்சேன், டேய் இன்றைக்கி என் மூஞ்சி அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன எனக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. நாளைக்கு ஃபேஸில் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏதோ ஃபஸ்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா. இது ஃபஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி ஃபேஸ் மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி வந்து ஒன்று போட்டாங்க, ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி. அது வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஃபேஸ்லேயே வந்து ஸ்க்ரப் ஆன மாதிரி இந்த கல் இருந்தால் அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போடுற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. இது வந்து ரெண்டாவது கோட்டிங் ஓகேங்களா. இதில் வந்து அந்த அக்காவுக்கிட்டே சொல்ல, எப்பப்பெல்லாமே கோட்டிங் மாற்றுறாங்களோ அப்பப்போல்லாம் கொஞ்சம் எனக்காக வீடியோ எடுத்து கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாவம் அவங்களும் எனக்காக வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து இன்னொரு கோட்டிங் போட்டுட்டு இதை வந்து ஃபுல்லாகவே வந்து இதை வந்து நான் அஞ்சாவது லாஸ்ட் இது ஃபைனலு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே எடுத்து இது பண்ணிட்டோம். அந்த அக்காவும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால எடுக்க முடியல. இதுதான் ஃபைனலு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் பாருங்கள், இதுதான் வந்து பார்லரோட கடை. அதை தான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். நல்லா அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட வந்து நான் அஞ்சு பொ பொண்ணுங்க இருக்காங்க. மூணு பொண்ணுங்க வந்து ஃபேஷியல் வந்து ரெண்டு பொண்ணுங்க ஃபேஷியல் பண்ணுறாங்க. அந்த அக்கா எல்லோ கலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அக்கா தான் வந்து இந்த பார்லரோட ஓனர் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து டைலரிங் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஃபேஷியலெல்லாம் பண்ணிவிட்டு ஜடெல்லாம் பின்னிட்டு பொட்டெல்லாமே வச்சு பார்த்தா செம்ம லுக்காக இருந்துச்சு. எனக்கே என்னை பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளில வந்ததுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளில பார்த்தேன் பாருங்கள். நல்லா ஃபேஸ் க்ளோ ஆகிடுக்குல்ல பார்த்தீங்களா?
ସରୁ ବ୍ୟାଣ୍ଡ ସରୁ ବ୍ୟାଣ୍ଡ ଆଣିଲି ବାନ୍ଧିବି ହେଲା।
ஆ
ଭଲ ଟି?
ମୋ ମୁହଁ କେମିତି ଦେଖାଯାଉଛି? ଭାଇ, ଚକାଡୋଳା ଗଲା, ମାଛ କାନ୍ଦିବ ଏଇନା।
அதுக்கப்புறம் ஃபேஷியல் எல்லாம் முடிச்சுட்டு வளையல் வாங்க போயிருந்தோம். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது நான் நாலு ஆச்சு ஆறு நாற்பத்தஞ்சு தான். அதுக்கப்புறம் வந்து என் கூட வந்த அந்த அக்காவும் வந்து அவங்களுக்கு தேவையான வளையல், ஸ்டிக்கர்ஸு இந்த மாதிரி எல்லாமே அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஏதோ முப்பதாந்தேதி அவங்களோட சொந்தத்தில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து நிறைய வளையல் வந்து எடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுபாய்க்கு வளையல் மட்டும் வாங்கினாங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் கிராண்டாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ பார்த்து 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 நானும் அவங்களுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்தேன். இங்கே இருக்கிற வளையல் வந்து இது வந்து கம்மியான ப்ரைஸ் தான், இருபது ரூபா தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு வளையல். இருபது ரூபா அப்படின்னா அது வந்து ப பரவாயில்லாத விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஸ்டிக்கர் கேட்டிருந்தேன். லென்த்தாக இருக்கிறது வந்து எப்போவுமே வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தாக இருக்கிறது பார்த்துட்டு இருக்கும்போது அக்காவும் எனக்கும் ஒன்று அப்படி பார்த்து எடுத்துக்கொடு அப்படின்னு சொன்னாங்க. இது பாருங்கக்கா நல்லாயிருக்கா அப்படின்னு சொன்னதுக்கு அது வேணாமா, அது நல்லா இல்லை, கலர் கலராக இருக்குது, நான் வந்து வச்சுருந்தேன் ஸ்டோன் மட்டும் அந்த மாதிரி பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வெ நான் வச்சுருந்த பொட்டு மாதிரி அதுதான் நானும் வந்து தேடிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கக்கா இங்கேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து எடுத்து கொடுத்தேன். இது எடுத்து கொடுத்த உடனே ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டிசைன் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் முடிச்சுட்டு நடந்தே வந்து டைலரிங்க்கு வந்து என்னென்ன தேவைப்படுமோ, ஏன்னா மாமியார் வந்து நாளைக்கு வந்து அவங்க மா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போக போகிறாங்கன்றதுனால ப்ளவுஸ் வேறு தைக்கல, அதனால் அவங்களுக்கும் சேர்த்து தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லைனிங் கடைக்கு போயிருந்தேன். எனக்காகவும் லைனிங் வாங்கிக்கிட்டேன். கஸ்டமர் வந்து ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்காகவும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அக்காவே வீடியோ எடுத்திருக்காங்க, எனக்கே தெரியாது எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க எனக்காக வீடியோ எடுத்து கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் வந்திருக்கேன் பாருங்கள், எப்படியெல்லாம் வெறுத்து விறுவிறுக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான்
ଆଲା ଆଲା।
இப்போதான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம் வீட்டுக்கு. நாங்கள் காலையில் எவ்வளோ மணிக்கு, பன்னெண்டரை மணிக்கு வந்தது. இப்போ வந்து கிளம்பிட்டு இருக்கிறது வந்து அஞ்சு நாற்பத்தி ஏழு ஆகுது. வீட்டுக்கு போய் சேர்கிறதுக்குள்ளே ஆறு மணி ஆகிடும். வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எப்படியும் லேட் ஆகிடும். ஏதாவது என்னோடய ஃபேஸில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ମୋର
சரி, நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் என்னமோ தெரில, புதுசாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கும்போது இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒடிசாவில் இருக்கும்போது எப்பவுமே ட்ரை பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நாளைக்கு க்ளோவிங்காக இருக்குமா இன்னும் எப்படி இருக்கும்னு தெரியல. ஹேர் கட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
ଆଇବ୍ରୋ ସବୁ ଦେଖନ୍ତୁ, ଆଇବ୍ରୋ ସବୁ।
ஓகே, நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் ஃபேன் சவுண்ட் இருக்கும், தயவு செஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது ஸ்டெப் கட்டிங். இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து எப்பயாச்சும் நாளைக்கு இல்லைன்னா ஃபுல் ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். திருப்பி அதை இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் எதிர்பார்த்தது வந்து அவங்க ரொம்ப கட் பண்ணிட்டாங்க. நான் சொன்னதை வந்து கொஞ்சம் லென்த்தாக வச்சு கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து ஸ்டெப் கட்டிங் வந்து இன்னும் மேலே தான் கட் பண்ணணுமா, இது வந்து கம்மி தான் அப்படின்ட்டாங்க. ஐயோ போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டேன். இது வந்து சார்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ப்ளவுஸில் வந்து மார்க்கிங் போடுறதுக்கு நீங்கள் நிறைய பேர் கேட்டுருக்கீங்கள, ப்ளவுஸோட ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சார்ட்டில் நம்ம போட்டோம் அப்படின்னு அப்படின்னா உங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்குறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு வாங்கினது வந்து அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரெண்டு ஸ்டிக்கர் என்னோடய பிறந்த நாளுக்காக நான் வாங்கிக்கிட்டேன். எல்லாமே நாமளாக தானே வாங்கிக்க வேண்டியதாக இருக்கணும், அதனால். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் கிடச்சிச்சு வளையல். டோட்டலாகவே ஹண்ட்ரட் ருபீஸ். அதனால வளையல் வந்து வாங்கிக்கிட்டேன். இந்த கலர், அதுக்கப்புறம் இது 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 வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் கலருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு colour, pink colour, maroon colour, அஞ்சு செட் வாங்கினேன். இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு எவ்வளோ வாங்கிக்கிட்டாங்கன்னு அதுவும் சொல்கிறேன், ஸ்டெப் கட்டிங்காக எவ்வளோ வாங்கிட்டாங்கன்னு அதுவும் சொல்கிறேன். நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டோட்டலாகவே வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான் ஆச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஃபேஷியலுக்கு வாங்கிட்டாங்க. ஸ்டெப் கட்டிங்குக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டாங்க. அந்த இதுக்கு வந்து ஐப்ரோக்கு வந்து முப்பது ரூபா வாங்கிட்டாங்க. இங்கே வந்து கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, என்னென்னா முடி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்கே ஷேவ் பண்ணதுக்கு அதுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கிக்கிட்டாங்க. மொத்தமாக டோட்டலாக அவங்க வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லைனிங் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. லைனிங்கு, ஃபால்ஸு, எலாஸ்டிக் கொஞ்சம் வேணும், எலாஸ்டிக் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு எலாஸ்டிக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முழுக்க முழுக்க சுற்றினது தான் வேலை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, என்னன்னு தெரியல. ஆனால் டோட்டலாக எனக்கு செலவாக இதெல்லாமே டோட்டலாக எனக்கு செலவானது வந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே நான் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே நான் வந்து செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்த்து பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும்தான் இதில் நான் வந்து ஷே சே பண்ணியிருக்கேன். எல்லா விஷயமுமே எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து என்னோடய ஹாப்பினஸை நான் வந்து தொலைச்சிட்டேனோ அப்படின்ற மாதிரி நிறைய டைம் எனக்கு தோணிருக்கு. அதனால தான் இன்றைக்கி எனக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி இந்த நாளை நான் வந்து எனக்காக நான் எடுத்துக்கிட்டேன். இதை ஏதாவது ரொம் ஏதாவது ரொம்ப ஆச்சு அப்படின்னா கமெண்ட் மூலமாகவும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும். Thank you so much எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். Okay bye.